வாங்கிட்டாங்க.
அரிசியா?
ஆமா.
வீடு எங்க?
வீடு இல்லைன்னு அங்கதான் இருப்பாங்க. நான்
ஆ, ரெண்டு கிலோ அரிசி கொடுங்க. வேற என்ன வேணும்?
தக்காளி வாங்கி.
உனக்கு வேணும் என்ன பொம்மை வேணும்?
அரிசி இது வாங்கிட்டாங்க.
இந்தா, இதுல அரிசி இருக்கு.
எங்களுக்கு ஒரு உதவி பண்ணது நம்ம மனைவிக்கும் மெட்ராஸ்ல வாங்கி.
இதை நான் வாங்கிட்டு.
பொம்மையெல்லாம் வேண்டாண்ணா, அரிசி மட்டும் எனக்கு வாங்கி தரீங்களா? ச்சே, அம்மா படுற கஷ்டத்தை பார்க்க முடியாம குடும்பத்தோட வறுமையை புரிஞ்சுக்கிற குட்டி தேவதை கிடைக்கிறதெல்லாம் வரோம்பா. தேவதைக்கு கடவுளா மாறின தனி ஒருவன் என்ன நடந்தது அப்படின்னு டீட்டெயிலா பார்ப்போம். யாராவது வீட்டுக்கு வராங்க அப்படின்னாலும் இல்லைனா தெரியாதவங்க யாராவது பார்க்கறாங்க அப்படின்னா ஒரு குட்டி குழந்தைங்க என்ன கேட்பாங்க? சாக்லேட் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா பொம்மை வாங்கி கொடுங்க அப்படின்னு ஆசையா கேட்பாங்க. ஆனா இங்க ஒரு குட்டி தேவதை என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா? டைட்டஸ் சத்யநாதன் அப்படிங்கிறவர் ஒரு குட்டி தேவதை கிட்ட உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ அந்த குட்டி தேவதை எனக்கு பொம்மையெல்லாம் வேண்டானா, அரிசி மட்டும் வாங்கி கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னுடைய அம்மா படுற கஷ்டத்தையும் குடும்ப வறுமையும் மனசுல வச்சுக்கிட்டு அந்த குட்டி தேவதை இந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இந்த வயசுலயே அம்மா அப்பா படுற கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுலாம் வரம்பா அப்படின்னு இந்த ஒரு தேவதையோட video இப்போ சோஷியல் மீடியால பயங்கரமா viral ஆயிட்டு வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல.